செந்தில் சரியான சுயநலவாதி. அவருக்கு அவரோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். தன்னுடைய குடும்பத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. யாருக்கெல்லாம் நம்ம செந்தில் மீனா வீட்டை விட்டு போகிறது சுத்தமாக பிடிக்கல, இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். மீனா ரொம்பவே வருத்தப்பட்டு இங்கே பாண்டியன் கிட்ட தன்னுடைய மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே மீனாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாங்க. பாண்டியன் மீனா கிட்ட, இங்கே பாருமா, செந்திலுக்கு மட்டும்தான் நான் வீட்டில் பேசின எல்லாமும், உனக்கு கிடையாது. உனக்கு எப்போ ஒரு சின்ன பிரச்சனைனாலும் மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, மாமா வந்து நிற்பேன். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. மாமா எப்போதுமே வந்து உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். மாமாவுக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். எனக்கு அந்த செந்தில் பையன் மேலே தான் கோவம். இப்படி கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் பேசினான் பார்த்தியா, அதுதாம்மா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உன் மேலே எனக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லை. உன்னை பற்றி நீ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணும்னு எதுவும் இல்லைப்பா. உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கு நீ ஒரு பொண்ணு மாதிரி, உன்னை மருமகளாக நாங்கள் பார்க்கல. நீயுமே எங்களை ஒரு அப்பா அம்மா உன்னோட குடும்பமாக தான் எங்களை பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. மீனா ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. பாண்டியன் மீனாவுக்கு வந்து சமாதானம் சொல்லி ஆட்டோ பிடிச்சி அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோமதி வீட்டில் ஒரே ஒப்பாரி தான் வச்சிட்ருக்குறாங்க. அவங்களால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை மீனா செந்தில் வீட்டை விட்டு போகிறது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா என்னதான் பையன் மேலே வந்து கோவம் இருந்தாலும் போகிற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செந்திலுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. கோமதி அழுகுறாங்க. அவங்க அவங்க வாட்டில் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குனே பேசுகிறாங்க. இதனால கதிர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, நீ போகிறியா, அது உன்னோட முடிவு, நீ ஆல்ரெடி எடுத்துட்ட, இந்த விஷயத்தில் நான் தலையிட விரும்பலை. ஆனால் கொஞ்சம் இப்படிலாம் அம்மா முகத்தில் அடித்த மாதிரி பேசாத, பாவம் அவங்க வருத்தப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் செந்தில்கிட்ட கதிர் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் கோமதிக்கு ஒரு நல்ல மகனாக நம்ம கதிர் அந்த இடத்துல நடந்துக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் விட்டு மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட நம்ம கோமதி போயிட்டு பேச, ஏண்டி மீனா இவ்வளோ பெரிய முடிவு எடுத்த, அப்படி என்னடி நான் உன்னை வந்து கொடுமைப்படுத்திட்டேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அத்தை, செந்தில் எடுத்த முடிவுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லத்தை, எனக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு துளி கூட விருப்பமே இல்லை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சொல்லாமலாம் செந்தில் இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே மீனா வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டில் இருந்திருக்கிறேன், உங்கள் கூட வந்து நான் பழகி இருக்கிறேன், இவ்வளோ தான் நீங்கள் என்னை புரிஞ்சு வச்சுருக்கிறீங்களா சொல்லுங்கள். உங்களை நான் ஒன்றும் அத்தையாக பார்க்கல, என் அம்மாவாக தான் பார்க்குறேன். இந்த வீட்டை விட்டு போகிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? உங்கள் பையன் சொன்னால் கூட புரிஞ்சுக்க மாட்டாரு. இந்த வீட்டை விட்டு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பையன் பிடிவாதமாக இருக்கிறாரு. நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், பேசி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே வந்து வேலைக்கு ஆகலை. என் கூட தான் சண்டை போடுறாரே தவிர அவர் முடிவை கைவிட மாட்றாரு. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்னை போயிட்டு தப்பாக நினச்சிட்டீங்களே. மாமா கிட்ட கூட இதை பற்றி நான் பேசினேன், அவர் வந்து என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, அவருக்கு கூட என்னை பற்றி தெரியுது. ஆனால் நீங்கள் என்னை இப்படி தப்பாக நினச்சி பேசிட்டீங்களே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கண் கலங்கி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
உடனே கோமதி இருந்துக்கிட்டு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா, நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்? மீனா, இவ்வளோ பெரிய முடிவை ரொம்பவே ஈஸியாக செந்தில் எடுத்துட்டான். ஆனால் வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டேன்னா என்னால் உண்மையாகவே நிம்மதியாகவே இருக்க முடியாது. உன்னையும் செந்திலையும் நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி இருந்துக்கிட்டு சொல்ல, இங்கே நம்ம மீனாவுமே பார்த்தீங்கன்னா கோமதிக்கு வந்து ஆறுதல் சொல்ல முடியாமல் அமைதியாக இருக்கிறாங்க. பரவாயில்ல மீனா, நீங்கள் என் பக்கத்தில் இல்லைனாலும் எங்கே இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் நிறையா முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனா அவங்களோட ரூமுக்கு போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. செந்தில் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த செந்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக வந்து இருக்கிறாரு. இதுதான் இந்த வீட்டில் நான் இருக்க போகிற கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக நல்லா பாட்டு பாடிக்கிட்டே பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவோட ரூமுக்கு வராங்க. என்ன மீனா, என்ன பண்ணுற? திங்ஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணி வச்சுட்டியா? காலையில் நம்ம சீக்கிரமே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மீனா எதுவுமே பேசாமல் இங்கே செந்தில் அப்படியே முறைச்ச மணியே உட்காந்துருக்குறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அதான் வீட்லேயே வந்து சொல்லியாச்சு, வீட்லேயும் சரி போக சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன நீ இப்படி வந்து முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு இப்படி என்னை முறைச்சிட்டு உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எப்படிங்க நீங்கள் மட்டும் இப்படி இருக்கிறீங்க? இந்த வீட்டில் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க. அந்த வேலை மட்டும் உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்களோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். எந்த விதத்தில் உங்களுக்கு மாமா வந்து குறை வச்சாரு, நல்லா தானே பார்த்துக்கிட்டாரு, அவரை போயிட்டு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. சரி அவரை விடுங்க, உங்கள் அம்மாவை பற்றி கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தீங்களா? அவங்க சாப்பிடவே இல்லை இந்த விஷயத்தை நீங்கள் சொன்னதுலேருந்து அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. என்கிட்ட கூட ரொம்பவே பேசினாங்க, ரொம்பவே வருத்தப்பட்டு பேசினாங்க அழுதுகிட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது என் மனசே தாங்கலை. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால் எப்படி ரொம்பவே சந்தோஷமாக எதுவுமே நடக்காத மாதிரி இருக்க முடியுது? என்னால் வந்து நம்பவே முடியலை. அப்போது என் விஷயத்தில் கூட நீங்கள் இப்படி தானே இருப்பீங்க, கல் மனசாக தானே வந்து இருப்பீங்க. எனக்கு நாளை பின்ன இதனால ஆகுது, இல்லை நான் செத்தே போயிட்டேன்னா கூட நீங்கள் அடுத்த நிமிஷமே வந்து உங்களுக்கு வேற ஒரு வாழ்க்கையை தானே தேடிக்குவீங்க. நீங்கள் சரியான சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு மீனா இருந்து கூட சொல்ல இங்கே செந்தில் பயங்கரமாக கோப்புறாங்க. என்ன மீனா, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற, எதுக்கு இப்போ நீ செத்து போயிட்டேன்னா நான் வேற கல்யாணம்லாம் பண்ணிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற? இப்படிலாம் உன்னை வந்து வீட்டில் பேச சொன்னாங்களே, என்கிட்ட சண்டை போட சொன்னாங்களா? அப்போ தான் நான் என்னோட முடிவை மாற்றிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நீ பேசுகிறனால பார்த்தேன்னா நமக்குள்ளே தான் சண்டை வருமே தவிர நான் எடுத்த முடிவை வந்து நான் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியுமே முன்னாடியே, உங்களை போயிட்டு கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. குடும்பத்தை பற்றியே கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேறீங்க. மீனா அவங்க வாட்டில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் மீனா கிட்ட வந்து பேசினா வந்து சண்டை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறாரு. இங்கே போயிட்டு திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் அப்புறம் சரவணனும் வந்து செந்தில்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
ஏன்டா திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுத்த, கண்டிப்பாக நீ வீட்டை விட்டு போக தான் போகிறியா, எங்களெல்லாம் மிஸ் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களை போய் மிஸ் பண்ணாமல் இருப்பானா, ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் தான், ஆனால் நான் வெளியே போயிட்டால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன். இந்த வீட்டில் இருந்து எனக்கு ரொம்பவே போர் அடிச்சு போச்சு, அப்படியே ஏதோ ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது. இத்தனை வருஷமாக இப்படியே வளர்ந்தாச்சு, நீங்களும் தான். ஆனால் இப்படியே நீ இந்த வீட்டில் இருந்தே குப்பை கட்டணும்னு நினைக்காத, நீயும் அண்ணியை கூப்பிட்டு நீ வந்து தனி கொடுத்தன பேர் கதிர் நீயும் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையுமே ரொம்பவே பார்த்தீங்கன்னா செந்தில் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. உடனே கதிருக்கும் சரவணனுக்கும் பயங்கர கோவம் வந்துடுது. அடிச்சு வாயை மூடு, உனக்கு ரொம்ப தான் திமிரு, எப்படி இப்படிலாம் பேசுகிற, உன்ன மாதிரி நாங்களும் சுயநலவாதியாக இருப்போம்னு நினைக்கிறியா, நீ போ, உன்னோட முடிவு இது, நாங்கள் வந்து சொல்லி தான் பார்ப்போம், கட்டாயம்லாம் படுத்த முடியாது, ஆனால் எங்களை நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் முகத்தில் அடித்த மாதிரியே சரவணனும் அண்டு கதிரும் வந்து பேசிட்டு போயிடுறாங்க. என்ன நல்லது சொன்னால் குத்தமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செந்திலுமே போயிட்டு தூங்க போகிறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே படுத்துருக்குறாங்க. மீனாவை கொஞ்சம் கூட செந்தில் வந்து கண்டுக்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுத்து வைக்காமல் மீனா வந்து படுத்துருக்கதை பார்த்துட்டு எங்கள் செந்திலுமே எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. ரொம்ப லேட்டாக தான் தூங்குறாங்க. செந்தில் சீக்கிரமே எழுந்துட்டு குளிச்சுட்டு இங்கே மீனாவையுமே எழுப்பி விடுறாங்க. சீக்கிரம் கிளம்பு, நல்ல நேரம் முடியுக்குள்ளேயும் அங்கே போயிட்டு பால் காய்ச்சணும், உங்கள் அப்பா அம்மா வந்துடுவாங்க கூப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவுமே பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் எந்திரிச்சு கிளம்புறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் கோமதி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே கோமதியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், மீனாவும் செந்திலும் இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த மீனாவை வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டை விட்டு போனால் அத்தையினால் தாங்கிக்கவே முடியாது. மாமாவுமே ஃபீல் பண்ண தான் செய்கிறாரு, ஆனால் அதை வந்து வெளியே காட்டிக்கிற மாட்டார். ஆனால் அத்தை பாவம், இவர் சொன்னதுலேருந்து அத்தை எப்படி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, சாப்பிடாம கொள்ளாமல். நம்ம இந்த வீட்டை விட்டு போயிட்டு அவங்களோட நிலமை என்ன ஆகும், கண்டிப்பாக இவர்கிட்ட நம்ம வந்து பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது, நம்ம தான் எதனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஹேண்ட்பேக் எடுக்கிறாங்க. வேலை முடிச்சு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க இதை பற்றி யோசித்து வரும்போதே வந்து மெடிக்கலில் வந்து தூக்க மாத்திரை வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போது வந்து இதை தவிர நம்மளுக்கு வேறு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு எங்கள் கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எப்போதும் குடிக்கிற ஜூஸை வந்து போட்டுட்டு தன்னோட ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் வந்து அந்த தூக்க மாத்திரையை கலந்து வந்து குடிச்சிடுறாங்க. இப்போது செந்திலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்புறம் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்து வைக்கிறாங்க. பேக் எல்லாத்தையுமே வந்து எங்கள் மீனாவுமே பார்த்தீங்கன்னா அமைதியாகவே நிற்கிறாங்க. மீனா கிட்டே செந்தில் சில கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. ஆனால் எதுக்குமே மீனா வந்து பதில் சொல்லலை. இங்கே மீனாவோட அப்பா அம்மாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. இங்கே கோமதி வந்து நீங்களாச்சும் சொல்லுங்களேன், மீனா இங்கேயே இருக்கட்டும், மீனாவை நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம், செந்தில் தான் ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. ஆனால் மீனாவோட அம்மா அப்பா இருந்துக்கிட்டு சின்ன சிறுசுங்க, தனியாக இருக்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிச்சிடுறாங்க. இங்கே கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி மீனா டைம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காரில் ஏறு மீனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனாவோட அப்பாவை சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து மீனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அப்படியே வாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முறை வருது. இதை பார்த்து இங்கே பாண்டியனோட மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அது வரைக்குமே வீட்டுக்குள்ளே இருந்த பாண்டியன் வந்து இங்கே கோமதி வந்து மீனா அப்படின்னு சொல்லிட்டு கத்தோமே பாண்டியனும் மீனாக்கு அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு வெளியே வராங்க. இங்கே மீனாவை வந்து எல்லாருமே சேர்ந்து எழுப்புறாங்க. என்னாச்சு மீனா, என்னதான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் மீனா இருந்துக்கிட்டு எனக்கு இந்த வீட்டை விட்டு போக சுத்தமாக விருப்பம் இல்லை, இந்த செந்தில் சொன்னால் கூட கேட்க மாட்டார், அதனால தான் நான் வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டேன் ஒரு டப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் மீனா இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ் மொத்த குடும்பமும் ரொம்பவே வந்து கலங்கி நிற்கிறாங்க. இங்கே வேகமாக பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மீனாவை பார்த்தீங்கன்னா காரில் கூட்டிகிட்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. பின்னாடியே பாண்டியன் ஸ்டோர்ஸ் மொத்த குடும்பமும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே மீனா நிலமை ரொம்பவே கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்குது. இங்கே செந்தில் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் நிற்கிறாரு. ஆனால் அந்தளவுக்கு குற்ற உணர்ச்சியெலாம் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் கூட இல்லை. நெக்ஸ்ட்டு இங்கே எல்லாருமே வரவும் நீங்கள் எதுக்காக இப்போ வந்தீங்க, நீங்கள் தான் ஒன்று ஒன்றா பேசி இங்கே மீனாவை வந்து இந்த மாதிரி சூசைட் பண்ணுற லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்தில் வந்து சொல்கிறாரு. இங்கே மீனாவோட அம்மா அப்பாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் குடும்பத்து மேலே தான் பழியை தூக்கி போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. செந்தில் ஒன்று மாறணும், இல்லை மீனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்கணும், நீங்கள் எங்கேனாலும் போய்க்கோங்க, உங்கள் கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.